போன தேர்தல் நடந்தப்போ சட்டமன்ற தேர்தலாக ஓட்டு கேட்க போல பகிர்ந்துட்டு போவோம் அது யாரும் ஏசம் தெரியாது நம்மளும் ஏசவும் பொங்க அது ஏன்னா இப்போ அனாதிமுக ஆட்சியில் ஒன்றுமே செய்யலை அதனால் வந்துட்டாங்க ஓட்டுக்காங்க வந்துவிட்டாங்க பூ அப்படியே துப்பும் வடவா இந்த சின்ன வயசு திமுக ஆட்சி வந்து ஆர்வத்தால் தான் தெற்கே வாழ்க்கிறது வடக்கே தேய்க்கிறது வடக்கே உள்ளவன் இங்கே டேபிள் துணைக்க வரான் நம்ம நாட்டு பசங்களாம் எங்கே போயிருக்காங்க வெளிநாடு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் இறக்கின்ற வரை தலைவர் கழகத்துடைய தலைவராக இருந்து மறைந்தார் அவர் தந்தை மறக்க வரைக்கும் அதுக்கு பிறகு தான் தலைவரானார் அப்போ இப்ப அன்புமணி என்ன பேசுறது அப்ப உயிர் இருக்கும் போது அந்த கட்சிக்கு நான் தான் தலைவர் சொல்லி அப்படியே ஓரம் இவன் நாட்டு மக்களை எப்படி ஓரங்கட்டுவான் இப்போ அதிகமாக எல்லாரும் இப்போ வந்து இப்போ ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது செல்ஃபோன் இந்த செல்ஃபோனுக்கு மூலகாரணம் அவரு இப்போ பார்த்தா எல்லாரும் பார்த்தா இப்போ வச்சுக்கலாம் பையில் வச்சா செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இப்போ வந்து எளிதாக முன்னெல்லாம் பேசணும்னா வந்து டங்கால் போட்டு பேசணும் இல்லை லைட்டிங் கால் போட்டு பேசணும் நாங்கள் தொண்ணூற்றி ஆறு நாலு போது பார்த்தா ஃபோன் பில் வந்து இது அதிகமாக ஒரு ஃபோன் பில் இப்போ ஃபோனே யூஸ் பண்ணுறாரு இந்த மூணு ஃபோன் அஞ்சு ஆறு ஃபோன் இருக்குது எல்லா கட்சியாரும் வந்து ஃபோன் பண்ண லைட்டிங் ஆள் பண்ணுவாங்க இப்போ அது ஃபோனுக்கே வேலை இல்லை எல்லாம் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இப்போ அந்தளவுக்கு ஒரு எளிமையாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த ஒரு சாதனையாளராக நம்முடைய மத்திய அமைச்சராக இருந்து பணியாற்றி இங்கே இங்கே போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள் இந்த கூட்டம் பக்கத்தில் வந்து ஒரு ஒரு பா பத்து நாளுக்கு மேலே ஒரு கூட்டம் நடந்தது பத்து நாள் கூட்டம் நடந்து மோடி மஸ்தான் வந்தார் இவ்வோ தமிழ்நாடு தரப்போறா தரப்போறான்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்கு தருவார்னு பார்த்தா இவங்க சொல்லிட்டு போனார் ஆனால் தமிழ்நாட்டுக்கு பார்த்தா ஒன்றும் காணும் பட்ஜெட்டில் ஒன்றுமே காணும் தமிழ்நாட்டை வந்து க கட்டி தூ தூக்கி நிறுத்துகிற மாதிரி அதே தட அதே தடத்தில் இப்போ வந்து இப்போ மத்திய இங்கே எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அதிமுகலாம் வந்து இணைப்பு பாலம் இணைப்பு பாலம் நடத்தி கூட்டணி உறுதி செய்து எல்லாத்தையும் வழங்கினவர்கள் எளிதாக இப்போ இங்க ஒரு கூட்டத்தையும் மாபெரும் கூட்டத்தையும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர் கூட்டி இருக்கிறார் மோடி வரும்போது பார்த்தா எங்க பார்த்தாலும் போச்சுனாங்க டிராஃபிக் ரெண்டு நாள் அப்ப டிராஃபிக் இந்த தெருவோட்ட போக முடியல ஏன்பா நீங்க கேமராக்காரன் மாதிரியா சண்டை போட்டு இப்போ வந்து இப்போ வந்து சாதனையை செய்த காரணத்தால் இப்போ போன தேர்தலில் நாங்கள் போ சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஓட்டு கேட்க போகலாம் நாங்கள் போனால் போய் ஓட்டு போனதில் ஓட்டு கேட்க போகலாம் நாங்கள் பகிர்ந்துட்டு போவோம் அது யாரும் இயசும் தெரியாது நம்மளும் இயேசுவோம் பொங்கல் அது எனக்கு அஇஅதிமுக ஆட்சியில் ஒன்றுமே செய்யலை அதனால் வந்துட்டாங்க ஓட்டு கேட்க வந்துட்டாங்க தூ அப்படி துப்போம் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போகிறோம் எல்லாம் வரவே இருக்கின்ற தாய்மாரில் எல்லாம் வரவே இருக்கு எப்படி இப்ப வரவே இருக்கு இவ்வளவு சாதனையை செய்த காரணத்தால் தான் இப்ப இந்த அளவுக்கு பெருந்தாளாக தாய்மார்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள் நம்முடைய முதலமைச்சர் சொல்ல போனா இங்கே அண்ணன் சுந்தர் சொன்னார் வடக்கே வாழ்கிற அண்ணா சொன்னார் வடக்கே வாழ்கிறது தெக்கே தேயுதுன்னு சொன்னாங்க இப்ப வடக்கே நம்முடைய ஆட்சிகள் வந்த காலத்தால் தான் திமுக ஆட்சி வந்த காரணத்தால் தான் தெக்கே வாழ்கிறது வடக்கே தேய்கிறது வடக்காக உள்ளவன் இங்கே டேபிள் தொடக்க வரான் இங்கே ஃபாதர்லாம் வந்துருக்காங்க வடக்கே உள்ளவன் வந்து இங்கே இப்போ வந்து டேபிள் தொடக்க வராங்க எதுக்கு வரான் அவன் ஹிந்தி பேசுறதுனால இங்கே ஹிந்தி பேச ஹிந்தியை மட்டும் அவன் கொண்டு படித்த காரணத்தாலே அவன் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் நம்ம இங்கே வந்து இங்கே கட்டிட தொழிலாளியாக இங்கே டேபிள் தொடக்கின்ற பாணிபூரி வைக்கின்றவங்க இங்கே வரான் நம்ம நாட்டு பசங்களாம் எங்கே போயிருக்காங்க வெளிநாடுக்கு போயிருக்காங்க இப்போ வெளிநாடு போய் கோடிக்கோடியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்முடைய தமிழ் மொழியை இருந்த காரணத்தால் ரெண்டு மொழிக்கு இருமொழி கொள்கை நாம் ஆங்கிலம் படைத்த காரணத்தாலே இங்கே வடங்கி டெல்லி இங்கே லண்டன் அமெரிக்காவுக்கு போகிறோம் எல்லா கிராமத்தை இங்கே சார்ந்தவர்களும் இங்கே வெளிநாடு சென்று படிக்க வேலை வாய்ப்பு பெறக்கூடிய கம்ப்யூட்டர் பயிற்சியை ஊக்குவித்த காரணத்தால் கம்ப்யூட்டர் படிக்கக்கூடிய வாய்ப்பை கலைஞர் அவரை உருவாக்கி கொடுத்தார் அவர் கிராமந்தோறும் மின்சாரத்தை கொடுத்தார் இப்போ கிராமந்தோறும் மின்சார வசதி பெற்றுக்கோம் என்றால் நம்முடைய கலைஞர்கள் முதலமைச்சரான காலத்திலேருந்தான் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் குடிக்கிறோம் என்றால் கலைஞர் போட்டது வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்தது இல்லைன்னா குளம் குட்டைகளே கொடுப்பாங்க வயசாளம் அது தெரியும் குளம் குட்டையில் உள்ள தண்ணியை தான் நம்ம முதலாளில் பிடிச்சி வச்சுருந்து மறுநாள் ஒன்று குடிப்போம் மாடும் குளிக்கும் மனுஷனும் குளிப்பான் எல்லாம் செய்வாங்க ஆனால் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கொடுத்தது அவர்கள் இப்போ வந்து நம்முடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போறும் முதலமைச்சராகி ஒவ்வொரு கிராமந்தோறும் இப்போ இப்போ மகளிர் கிட்டத்தட்ட ஒரு கோடி முப்பத்தி நாலு லட்சம் குடும்பத்திற்கு மாதம் மாதம் பணம் வருகிறது கிட்டத்தட்ட பல திட்டங்கள் மூலமாக ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் குடும்பத்திற்கு மாத பயன் பணம் பயம் வந்து கொண்டிருக்கிறது அந்த சாதனையை புரிந்தது நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் எடப்பாடியும் வந்தார் ஒன்றும் செய்யல அங்கே அம்மாவும் வந்தாங்க ஆட்சி புரிந்தாங்க ஒன்றும் செய்யல ஆனால் இவர் வந்த காரணத்தில் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இந்த அளவுக்கு பணி ஒரு கிராமம் முன்னேறுகிற என்றால் நம்முடைய பொருளாதாரம் முன்னேறுகிறது என்றால் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி புரிந்த காரணத்தால் தான் இன்னொரு கிராமந்தோறும் சிமெண்ட் சாலை போடுகின்ற திட்டம் கலைஞர் உருவாக்கிய திட்டம் அதே கிராமத்தில் உள்ளவங்க நல்ல சாலைகளில் நடக்கிற கலைஞர் போட்ட திட்டத்தினாலே கிராமம் வளர்ச்சி பெற்றது இங்கே சொல்ல போனால் படிப்பறிவு படிப்பறிவு உருவாக்கியது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் காலத்தில் தான் இங்கே காமராஜர் வந்து ஆரம்ப கல்வியை மட்டும்தான் இலவசமாக கொடுத்தார் அதற்கு பிறகு கலைஞரவர்கள் முதலமைச்சரான பிறகு தான் அவர் கல்வி கல் கல்லூரி கல்வி அதே போல் பள்ளி கல்வி கல்லூரி கல்வி இலவசமாக கொடுத்த காலத்தில் தான் நம்முடைய பச மாணவர்கள்லாம் இங்கே அவர்கள் பொருளாதாரம் பெறுகிற அளவுக்கு இங்கே அறிவு இருக்கிறார்கள் ஆகி இத்தனை சாதனை செய்தால் இப்போ வந்துக்கா இப்போ வந்து இதே மேடையில் இதே பக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அப்புறம் அப்பனுக்கு துரோகம் செஞ்சவன்லாம் பாரு அவன் பேசுகிறாங்க நம்ம பாட்டாளி கட்சி இப்போ பார் அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கியது டாக்டர் ராம்தாஸ் ஐயா அவர்கள் அவன் வேற யாரும் இப்போ ஜி கே மணி தடி குடி பிடிக்கல ஜிகே மணியும் சரி வேற யாரும் பிடிக்கவே இல்லை ஆனால் அவர் பெற்ற பிள்ளை சின்னாங்க அன்புமணி அவர் பேசுகிறார் நம்முடைய கலைஞர் அவர் தலைவராக கழகத்துடைய மறைந்தார் அவர்கள் அவர் தலைவர் கழகத்துடைய தலைவராக இருந்து மறைந்தார் நம்முடைய முதல்வருக்கு பொது செயல் தலைவராக இருந்து அவர் தந்தை மறக்க இறந்தவரைக்கு அதுக்கு அப்புறம் தான் தலைவரானார் அப்ப இங்க அன்புமணி என்ன பேசுறது அப்ப உயிர்களை இருக்கும் போது அந்த கட்சிக்கு நான் தான் தலைவர் சொல்லி அப்படியே ஓரங்கட்டிய இவன் நாட்டு மக்களை எப்படி ஓரங்கட்டுவான் என்பதை சிந்திக்க வேண்டும் அந்த பாட்டாளி கட்சி தான் ஆக இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி வந்து யாருமே முன்னேறவே இல்லை ஒரு குடும்பம் தான் முன்னேறி அந்த ஐயா குடும்பம் தான் முன்னேறி தேவைய சின்னயா குடும்பம் தான் முன்னேறி தேவையில்ல பாட்டாளியாவே வண்டி பாட்டாளி கட்சியால் ஒரு ஒன்றிய சிலர் தான் ரெண்டு வருஷம் மூணாவது வருஷம் அவன் கனகார அவன் அவன் காலி அவன் புது கல தான இவெல்லாம் நம்ம கட்சியை பத்தி பேசுகிற இப்ப புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கான் நம்ம தீய சக்தியா அவன் நல்ல சக்தியா நீ என்ன நல்ல சக்தி பார்த்தா கஞ்சா குடிச்சான் அவன் கஞ்சா குடிச்சா சினிமால அவன் கஞ்சா குடிச்சாலும் இவன் கஞ்சா குடிக்கிறான் நினைக்கான் அவன்

The chimney ice looks.